ஹலோ எல்லாருக்கும் என்னோடய அன்பான வணக்கங்கள். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ நாம் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கை வந்து நாம் வந்து எப்படி வந்து வறுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கை நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய மண் இருக்கும் அப்படின்றதுனால ஊற வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இப்படி வச்சுட்டு நல்லா இதை பாருங்க, இப்படி நல்லா பண்ணிட்டாலுமே நிறைய தோலெல்லாம் வெளியே வந்துடும். தெரியுதா? இந்த மாதிரி தான் நம்ம தூக்கம் சேப்பங்கிழங்கை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய நிறைய கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்புறம் வந்து வெளியூர்லலாம் வே தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியல. அவங்களுக்காக தான் இந்த இந்த க்ளீனிங் இதை கூட நான் வந்து போட்டு காமிச்சிட்ருக்கேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள், தெரியாதவங்க வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா பாருங்கள், தோல் வந்துடுது நமக்கு. நம்ம கழுவும் போது எப்படியுமே வந்து மண் வந்து நல்லா உறைஞ்சிருக்கும். சேப்பங்கிழங்குல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது தெரியுதா? நான் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கழுவுனதுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன் நான். பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி நிறைய மண் நம்ம க நம்ம என்னவா ஊற வச்சு கழுவுனாலுமே இந்த கை வச்சு நல்லா நம்ம அழுத்தி இந்த மாதிரி பண்ணும்போது தான் இது வந்து நல்லா வரும். நல்லா வேக வேகமாக நாம் இந்த இந்த பகுதிகளில் வந்து, ஏன்னா இது வந்து அவங்க எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு ரொம்ப நாள் வந்து ஒவ்வொரு இடமா போட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு இது வந்து கிடைக்குது. பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம கழுவி எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் நம்ம அழுத்தி எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த தோல் கூட நமக்கு வந்துடும். வேக வைக்கிறதுனால வேக வச்சு நாம் உரித்து எடுத்துக்கலாம். இப்படி தான் நாம் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி தான் நம்ம தோல் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். இல்லையா? திருப்பி கழுவணுமானா கண்டிப்பாக நம்ம ஒரு டூ ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி தான் நம்ம பண்ணணும். பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதான். பாருங்க, இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு எல்லா அழுக்கும் அதில் வந்துடும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ தண்ணியில் எதுவுமே இல்லை.
இந்த சேப்பங்கிழங்கு முழுகிற அளவுக்கு நாம் எங்களுக்கு வந்து இது நல்ல வாட்டர் தான், அதனால் வந்து நான் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த வாட்டர் வச்சு நீங்கள் பண்ணுவீங்களோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி கொடுத்துட்டு தான் நான் வந்து இதை வேக வைப்பேன். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து வேக வைக்கணும். கழுவி எடுத்த உடனே நாம் என்ன பண்ண போகிறோம்னா முழுசாகவே வேக வச்சுப்போம். அப்போ தான் நமக்கு சேப்பங்கிழங்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு மாதிரி நம்ம வந்து இப்போ எறா பண்ணும்போது எப்படி வந்து ஒரு மாதிரி பசை மாதிரி இருந்ததோ அதே போல் தான். அதாவது எறா வந்து நம்ம வறுக்கும்போது தொக்கு பண்ணும்போது அந்த மாதிரி இருக்காது. ஏதாவது வந்து நாம் வந்து ரெசிபி பண்ணும்போது அது வந்து அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கும்போது அந்த மாதிரி வழவழன்னு இருக்கும். இப்போ இதுவும் அப்படி தான். இதில் வந்து நாம் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சேர்க்கும்போது சரியாக வேகாது. நம்ம காரக்குழம்பு அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வெந்து கிடைக்கும். ஆனால் மற்றபடி நம்ம வறுக்கும்போது ரொம்ப நம்மளுடைய மசாலாலாம் போய் உப்பு போய் சேருமானா கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் தாராளமாக ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து உப்பு கொடுத்துக்கோங்க. கொடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம்னா இதை வேக வைக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நாம் வேக வச்சதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எடுத்து ஆற வைக்க போகிறோம். இப்போ நாம் வேக வச்சுருந்த இந்த சேப்பங்கிழங்கை எடுத்து நாம் க கட் பண்ணலாம். எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன். நீங்கள் முழுசாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வேக வைக்காமல் கூட நீங்கள் சுரண்டி வேக வச்சுக்கலாம். ஏன்னா நான் சொல்லியிருக்க வழவழப்புத்தன்மை இருக்கும். சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வழவழப்புத்தன்மை இருக்கும். நமக்கு கத்தியில் வந்து நம்ம கட் பண்ணும்போது கூட வந்து வழவழன்னு தான் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அப்படி தான். பார்த்தீங்களா? ஆமாம், இப்படி நல்லா உரிச்சு உரிச்செடுத்தாலும் வந்துடும் நமக்கு. இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் நல்லா வந்து அதை எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி காமிக்கிறேன். கை வந்து வழுக்கிக்கிட்டே போகும், அதனால் பார்த்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு இன்னொரு பீஸை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கண்டிப்பாக வழுக்கும். இப்படி தோல் நீங்கள் வந்து இப்படி எடுத்துட்டாலும் நமக்கு வந்துடும். ஆனால் என்னென்னா ஓடி போயிடுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி பீஸ் வந்து ஓடி போகுங்க பார்த்தீங்களா? ஓடி போய் விழுந்துடும் கீழே. ஏன்னா வழவழவழன்னு இருக்கும், நல்லா வழவழப்பு தன்மை இருக்கும். நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இதை பார்த்தீங்களா இந்த மாதிரி வச்சாலே வந்துடும் நமக்கு. இது பாருங்கள், கை வச்சு இப்படி நம்ம நம்ம அழுத்தி எப்படி வந்து கழுவும் போது நம்ம காமிச்சோம் இல்லையா, அதே போல் தான் சில இடங்கள் ரொம்ப திக்னஸாக இருக்கும் நமக்கு. இதெல்லாம் நம்ம கட் பண்ணணும், அதுக்காக நான் கட் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி கட் பண்ணி இதை வாட்டரில் அலசிட்டு எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்க, இன்னொரு பீஸ் நாம் வந்து அலசி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நாம் அலசிட்டு இப்போ நாம் கட் பண்ணி காமிக்கலாமா? இங்கே வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கை வழுக்கும். நீங்கள் இப்படி நீள வாக்கில் போட்டு நீங்கள் உங்களுக்கு வறுக்கணுன்னாலும் நீங்கள் வறுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது வழுக்கி வழுக்கி ஓடிக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை பாருங்க, ஒரு பீஸ் வந்து வழுக்கி கீழே விழுந்துருச்சு. அந்த மாதிரி வழுக்கல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இது பச்சையாக இருக்கும்போதே சுரண்டிட்டு வேக வச்சுருவாங்க. பார்த்தீங்க இல்லையா? நான் வந்து இப்படி பண்ணிவிடுவேன் பாருங்கள். இந்த கையில் வச்சுப்பேன். கையில் இப்படி வச்சுட்டு நான் வந்து டக்கு டக்குன்னு நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். இதை பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துப்பேன். பாருங்க, இந்த மாதிரி நாம் அதை எடுத்து போடாதங்க. பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி நாம் எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா பீஸையும் நாம் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லாத்தையும் நாம் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்க போகிறோம். நீங்கள் இதில் பலகையில் வச்சுக்கோங்க. பலகையில் வச்சுட்டு பாருங்கள், இப்படி கட் பண்ணி அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி, இந்த வீடியோ தெரியாதவங்களுக்காக தான் நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். இது வந்து வேகமாக கட் பண்ணும்போது நமக்கு வந்து வழு வழுக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம எடுத்து இறக்கிட்டு உரித்து வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் நேரம் காய வச்சு கொஞ்சம் அது ஈரம் போனதுக்கப்புறம் எடுக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம சமைக்கிற நேரத்தில் நடக்காது. ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு இதெல்லாம் ரொம்ப எளிமையாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா சேப்பங்கிழங்கும் பார்த்திங்களா இது மாதிரி அழகாக கட் பண்ணி நாம் எடுத்துக்கிறோம். பார்த்திங்க இல்லையா? இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, வேக வச்சுருந்த அந்த சேப்பங்கிழங்கை எடுத்து தோலை உரிச்சிட்டு நாம் கட் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சு தான் நாம் சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுட்டா கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு இந்த வழவழப்பெல்லாம் போயிடும். கொஞ்ச நேரம் கட் பண்ணி நீங்கள் ஒரு பரந்த தட்டில் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். தட்டில் வச்சு வச்சுட்டிங்கன்னா அதனுடைய வழவழப்பு தன்மை போயிடும். பாருங்கள், இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கேஸை பற்ற வச்சு நம்ம கடாய் வச்சுக்கிறோம். கடாய் நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள்.
இப்போ நாம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம அதுக்கப்புறமா நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மில்லி எண்ணெய் தான் எடுத்திருக்கேன் அதுக்கு. எண்ணெய் நமக்கு நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நாம் கடுகு போட்டு தாளிக்கணும். கேமராவை நான் தள்ளி வச்சுக்கிறேன். கடாய் நல்லா நமக்கு காஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பப்பிள்ஸ் எதுவும் காணும். எண்ணெய் நல்லா காயணும். எப்போவுமே எண்ணெய் நல்லா பார்த்திங்களா இப்போ தான் ஆரம்பிக்குது அது. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் எப்போவுமே நல்லா காஞ்சாதான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் கா காயிற இந்த நேரத்துக்குள்ளே நாம் என்னென்ன இங்கே இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சேப்பங்கிழங்கு வறுக்கிறதுக்கு எல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு நான் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து ப பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அஞ்சு பல் எடுத்தாலும் ஓகே தான். உங்களுக்கு வாசனை நல்லா பிடிக்கும்னா எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சுருக்கோம் நம்ம. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி இல்லையா? வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து உப்பு, மிளகாத்தூள். மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் தான் நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எப்படி இப்போ மிளகாத்தூள் போடுவீங்களோ போட்டுக்கோங்க. நான் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாத்தூள் தான் போடுவேன். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம துவரம் பருப்பு எல்லாமே வறுத்து சேர்த்துருப்போம் நம்ம. அதுதான் ரொம்ப வாசனையாகவும் சுவையாகவும் இந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு நமக்கு வந்து இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நம்ம பாருங்கள் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு எவ்வளோ அருமையாக நமக்கு வந்து சவுண்டு கொடுத்துட்ருக்கு பார்த்தீங்களா? கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். ஒரு டூ மினிட்ஸ் அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம் நாம். நமக்கு இந்த வறுவல் சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்து கிடச்சிக்கும், சூப்பராக கிடச்சிரும். பார்த்தீங்க இல்லையா? எதையுமே நம்ம கிண்ட கிளற எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்க தானாகவே பொரிஞ்சு வந்துடுவாங்க. கிண்டி விட்டுட்டோன்னா நம்ம அடியில் போய் அது பிடிச்சிக்கும். பார்த்தீங்களா? இஞ்சி பூண்டு வந்து நம்ம எவ்வளோ ஒரு நல்ல மெத்தடை யூஸ் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு மேலே வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கம்மியாக பிடிக்கும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து இருக்குது பெரிய வெங்காயம்.
வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து நாம் தக்காளி எடுத்துக்கணும். கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். நான் சின்ன சைஸில் மூணு, இது வந்து பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் வந்து மூணு வெங்காயம் எடுத்துருக்கேன். இப்போ அந்த பூண்டோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா பிடிக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அது அவ்வளோ பிடிக்காத, நான் வந்து இந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு நான் அதை சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச வாசனை பிடிச்சா சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்க இல்லையா? இப்போ வந்து வேகமாக நமக்கு இது வேகிறதுக்கான அடுத்த டிப்ஸ் ஒன்று நான் சொல்கிறேன். பூண்டு பார்த்தீங்க இல்லையா, அடி பிடிக்காமல் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா, லேசாக வந்து நாம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டோம்னா நமக்கு இது வந்து ரொம்ப வேகமாக ரெடி ஆகிடும். உப்புக்கு அடுத்தபடியாக நம்ம சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் நல்லா கொடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சின்ன குட்டி ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கலர் பிடிக்குமோ போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ரொம்ப சாப்பிட்றதுனால மஞ்சள் காமாலை வரும், அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அது ஒரு கிருமி நாசினி அளவாக தான் யூஸ் பண்ணுறோம். இதை இப்போ நாம் நல்லா நல்லா வேகட்டும். நமக்கு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அது எப்படி நமக்கு ப்ரௌனிஷாக தெரியுது பார்த்தீங்களா, கலர் அழகாக ரொம்ப சூப்பராக அடியில் பிடிக்காம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம போட்டோம் அப்படின்னா அவங்க டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அது வந்து நமக்கு ரெடியாகி கிடச்சிடும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், அடுத்தது இந்த தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு புளிப்பு வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக இவ்வளவு தக்காளி கண்டிப்பாக சின்ன சைஸில் ஒரு மூணு சைஸ் தான், மூணு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கும், தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா வெங்காயத்தை விட புளிப்பு அதிகமாகிடக்கூடாது நமக்கு. இப்போ நாம் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டோம்னா இவங்க வந்து சீக்கிரம் வெ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வெந்துடுவாங்க. இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது பார்த்தீங்க இல்லையா, இது வந்து அடி பிடிச்சிடும். நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம அதில் விட்ட எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துருப்போம் இல்லையா, அது வந்து நமக்கு ட்ரை ஆகிருக்கும் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா? இப்போது இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும்போது அந்த தக்காளி வந்து நமக்கு வதங்கி கிடச்சிக்கும்.
பாருங்கள், நான் இந்த ஸ்பூனில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் சொன்னேன் இல்லையா, தனியாவும் மிளகா எல்லாம் சேர்த்து நம்ம பருப்பு எல்லாமே கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், மஞ்சள் எல்லாம் போட்டு வறுத்து, கருவேப்பிலெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். அந்த மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அதுதான் நமக்கு சுவையும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, நீங்கள் என்ன போடணுமோ தனியாகவே வந்து தனியாகவும் தனியாத்தூள் தனியாக, மிளகாத்தூள் தனியாக சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வறுத்த மிளகாத்தூள் ஆனதுனால நான் ரொம்ப நேரம் வதக்க போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கணும். எனக்கு வந்து அந்த குழம்பு குழம்பு மிளகாத்தூள் போட்ட உடனே நல்லா கமகமன்னு வாசனை வரும். அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஒரு மிளகாத்தூளை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாமே போட்டு, பெருங்காயம் எல்லாமே போட்டு தான் வச்சுருக்கோம். இந்த வறுவலுக்கு, கிரேவிக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கார குழம்புக்கு நல்லாயிருக்கும் இந்த மிளகாத்தூள். சிக்கன், மட்டன் எல்லாத்துக்கும் ஏற்றது மாதிரி தான் இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருப்போம். இதில் பட்டை லவங்கெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். கறி பண்ணும்போது பட்டை லவங்கம் சேர்த்து பண்ணிக்கலாம். ஆனால் காரக்குழம்பு பண்ணும்போது அது நல்லா இருக்காதுன்றதுக்காக அந்த மாதிரி சோம்பு இதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். பார்த்தீங்க இல்லையா? இதை நாம் எவ்வளவு நல்லா வதக்கி வதக்குறோமோ, அவசரப்பட்டு உடனே நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம்னா பச்சை வாசனை தான் நமக்கு வரும். நீங்கள் எவ்வளவு கொதிக்க வச்சாலுமே பச்சை வாசனை வரும். நமக்கு நல்லா வாசனை கொடுக்கணும் அப்படின்னா நாம் இதை பார்த்தீங்க இல்லையா, நல்லா இப்படி அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். தக்காளி நமக்கு முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா வதக்கி இந்த மிளகாத்தூள் நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில், நல்லா டார்க் ப்ரௌனிஷாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலரில் வந்து நமக்கு ப்ரௌனிஷாக கிடைக்கும். அப்போ வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப பார்க்க நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் அது மாதிரியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா ஹையாக வச்சுக்கோங்க, ஸ்லோ பண்ணாதீங்க. இந்த தக்காளி நமக்கு நல்லா தோல் தனியாகவும் தக்காளி தனியாகவும் நமக்கு நல்லா வதங்கி கிடைக்கணும். அதுதான் நமக்கு வந்து ஒரு சரியான பக்குவம். அதை மாத்திரம் மறந்துடாதீங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதக்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா அந்த தக்காளியுடைய தோல் தனியாகவும் அந்த சதைப்பகுதி தனியாகவும் வந்து இந்த கிரேவியோடு சேர்ந்து நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்போ தான் அந்த வாசனை வந்து மிளகாத்தூளோட மிளகாத்தூளோட வாசனை நமக்கு போகும்.
போன வீடியோவில் நான் வந்து தப்பாக வந்துட்டு நான் மறந்துட்டேன். நான் வந்து ஒரு கிலோ தனியாவுக்கு அரை கிலோ மிளகான்னு சொல்கிறதுக்கு பதிலாக மாற்றி சொல்லிட்டேன். அதை கொஞ்சம் நான் இந்த வீடியோவில் நான் திருத்திக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, இதை நல்லா நம்ம வதக்க வதக்க டேஸ்ட்டு வருமே தவிர நமக்கு வந்து இதுவாகாது. பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌனிஷாக நல்லா நம்ம எவ்வளவுக்கு இதை வந்து வதக்குறோமோ அவ்வளவுக்கு இந்த சேப்பங்கிழங்கு கிரேவி வந்து சாரி சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சேப்பங்கிழங்கையும் நாம் இதில் சேர்த்துட போகிறோம். இல்லையா, சேர்த்து நல்லா கிளறிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாம் மூடி வச்சுட்டோம் அப்படின்னா இவங்க நல்லா இந்த மசாலாலாம் இந்த கிரேவியில் நல்லா சேர்ந்துருவாங்க. இப்படியே பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மசாலா எல்லாமே நமக்கு இந்த சேப்பங்கிழங்குல போய் கிடைக்காது. அதனால் நாம் தண்ணி ஊற்றி தான் இதை என்ன செய்யணும், வேக வைக்கணும். அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுரண்டிட்டு சேப்பங்கிழங்க பச்சையிலே சுரண்டி எடுத்துட்டு அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ சைஸுக்கு நாம் உப்பு கொடுத்துக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வேக வைக்கும்போது நம்ம உப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ நாம் வந்து இந்த அளவுக்கு நாம் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, தண்ணி கண்டிப்பாக ஊற்றி தான் நாம் வந்து இதை வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மசாலா போய் இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம். இனி வந்து இந்த மசாலா வந்து இந்த சேப்பங்கிழங்கோட போய் பிடிக்கணும். அந்த புளி உப்பு எல்லாமே பிடிக்கணும். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா நமக்கு வேகட்டும். பாருங்க, நல்லா வேகணும். இது நல்லா வேகட்டும். அது பாட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நாம் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருப்போம் இல்லையா, கிண்டிகிட்டு இருக்கும்போது நம்ம சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வைக்கலைன்னா அடியில் கொஞ்சம் இதுவாகும், நமக்கு அடி பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா. இப்போ நாம் இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரெட்டு வந்து நம்ம வந்து வாங்குவோம் இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா கொஞ்சம் ட்ரையாக காய வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் இது ஒரு ஆப்ஷன் தான், இது பிடிக்காது அப்படின்றவங்க நீங்கள் போட வேண்டாம். இந்த ப்ரெட் இருக்கு இல்லையா, இந்த ப்ரெட்டை வந்து நாம் இப்படி பொடிச்சு போட்டுக்கிட்டோன்னா நமக்கு ஈரம் இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக நமக்கு காஞ்சி கிடச்சிரும்.
இப்போ நம்ம நிறைய வந்து நேற்று வந்து நம்ம எறா இறால் பண்ணுறோம் இல்லையா, இறால் பண்ணோம். அப்போ வந்து நமக்கு நிறைய சைடெல்லாம் நம்ம உடச்சி போட்டு வச்சுருப்போம். இப்போ அதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து நாம் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து கொடுத்துட்டு இதை நாம் இப்படி புரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈரமாக இருக்குது, கொஞ்சம் ட்ரை ஆகி கிடைக்கும். இல்லை அப்படின்னா கடலை மாவு இருந்ததுன்னா சும்மா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வாட்டரில் கலக்கக்கூடாது, இப்படி நல்லா தூவிட்டு கிண்டி எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து டிப்ஸு தான், உங்களுக்கு வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு வந்து இது வந்து நமக்கு நல்லா ட்ரையாக இருக்குது. சில நேரங்களில் நம்ம தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஈரமாக இருக்குது, நமக்கு ஃப்ரை ஆகிறதுக்கு டைம் ஆகுது, ஆனால் வெந்துடுச்சு, நம்ம தெரியாமல் தண்ணி நிறைய ஊற்றிட்டோம், அந்த மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி இப்போ நாம் இதை வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம என்ன செய்யணும்னா மூடி தான் வைக்கணும். இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அதுதான் முக்கியமானது பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். காரம் வந்து வெயில் நேரத்துக்கு நமக்கு தேவையில்லை, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு வாசனைக்காகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த இது. இது வந்து இறக்குற நேரத்தில் நம்ம போடணும். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடி பிடிக்கும். சரிங்களா? இப்படி நல்லா இப்போ நாம் இதை வந்து இப்படி நல்லா கிளறி கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க அடியில் நல்லா ஃப்ரை ஆவாங்க. பாருங்க, நல்லா எடுத்து திருப்பி விட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் நம்ம. நீங்கள் இப்படி விட்டு விட்டு நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நம்ம ஊற்றிருக்கிற எல்லா ஆயிலும் கூட நமக்கு பிரிஞ்சு வரும். நமக்கு எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த வழவழப்பு தன்மை வந்து போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ப்ரெட்டு சேர்த்தோம். அது இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு இருந்ததுன்னா அதை கூட கொஞ்சம் நல்லா அப்படியே நல்லா சுற்றி பூ மாதிரி விட்டுட்டு நீங்கள் கிண்டி கொடுத்தீங்கன்னா அழகாக அது வந்து இதுவாகிடும், ஃப்ரை ஆகிடும். பார்த்திங்கன்னா நம்ம இந்த நேரத்தில் தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம மிளகுத்தூளெல்லாம் கொடுத்துட்டோம் இல்லையா? இவ்வளவு தான் இப்போ இதனுடைய வேலை. இன்னும் நம்ம உங்களுக்கு ஃப்ரை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா சூப்பராக நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன், ஈரம் எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே ஃப்ரை பண்ணணுன்னா என்னால் இப்படி வச்சுட்டு பண்ண முடியாது, ஏன்னா அடியில் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அது வந்து நம்ம கிண்டி எடுக்கணுன்னா நம்ம வந்து ரெண்டு கையும் இருந்தால் தான் நம்மளால் எடுக்க முடியும். அதை மாத்திரம் நீங்கள் வந்து ஒரு இதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் ஃப்ரை ஆகணும், நல்லா சூப்பராக இது ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். இப்போ நாம் வேறு ஒரு பவுலுக்கு இதை வந்து மாற்றிடலாம்.
சரியா? இல்லை, இதை இப்படியே கூட இருக்கட்டும். ரொம்ப சூப்பராக பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? நல்லா இருக்குல்ல? பாருங்கள், இந்த கிரேவியெல்லாம் அதில் சேர்ந்துடுச்சுன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருக்குல்லையா? அந்த கிரேவியெல்லாம் நம்ம அது மேலே சேர்ந்துச்சுன்னா பார்க்க ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் இந்த கருவேப்பிலையை நாம் அலங்காரத்துக்காக இப்படி வச்சுக்க போகிறோம். பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு சுவையான நமக்கு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம்.